Hello friends, welcome to Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது ரேஷன் ஷாப் ஜாபுக்கான Hallticket. ஓகேவா? அதை பற்றின டீட்டெயில்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட். உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், அப்ளை பண்ணியிருப்பவே பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அதாவது உங்களோட அஃபிஷியல் வெப்சைட் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஒன்றும் இல்லை, கூகுளில் போய்விட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் டைப் பண்ணி டிஆர்பி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ, அதுதான் வந்து டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணி ஓப்பன் பண்ணாலே போதும், உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். இதில் தான் வந்து Hallticket வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேவா? நான் எக்ஸாம்பிளுக்கு வெள்ளூர்து காமிச்சிருக்கேன். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ஸுமே சேம் தான். இந்த பாருங்கள், சேல்ஸ்மேனு அண்டு பேக்கர், ஓகேவா, எல்லாம் க்ளோஸ்டு அப்படின்னு இருக்குது. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் முடிஞ்சிச்சு இல்லையா? டேட்டு இது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக ஏழாந்தேதி அஞ்சே முக்கால் மணிக்கு க்ளோஸ் வந்து ஆகிடுச்சு. அடுத்து வந்து Hallticket தான். ஆல் டிக்கெட்டும் வந்து இந்த வெப்சைட்டில் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ இங்கே இருக்குல்ல, இதில் வந்து Hallticket அப்படின்ற மாதிரி மென்ஷன் ஆகிருக்கும். ஓகேங்களா? நான் வரப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து சாம்பிள் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகே, Hallticket வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இன்டர்வியூ போனவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து புதுசாக அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதனால் வந்து பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அப்ளிகேஷன் போடுறப்போ என்ன ஃபோட்டோ வச்சிங்களோ அந்த ஃபோட்டோ இருக்கும். அதே மாதிரி என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்களோ அதனோட போஸ்ட் நேமு, அதுக்கப்புறம் உங்களோட பேர். ஓகேவா? உங்களோட பேர், அப்ளிகேஷன் நம்பரு, ஃபாதர் நேமு, அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ். ஓகேவா? இது எல்லாமே வந்து தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் முக்கியமானது உங்களுக்கான இன்டர்வியூ சென்டர் எங்கே அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களோட நியர்பைலேயே இருக்கும். ஓகேவா? அந்த இடத்துல தான் வந்து அந்த காலேஜோ இல்லை ஸ்கூல் நேமோ வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து நேர்காணல் குழு எண், போர்டு நம்பர் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அதாவது அங்கே போனீங்கன்னா நிறைய போர்டு நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஒரு கு அதாவது ஒரு ஒரு செக்ஷன் வைஸு ஒரு மூணு பேர் நாலு பேர், ஒரு செக்ஷனுக்கு மூணு பேர் நாலு பேர் இன்டர்வியூ எடுப்பாங்க. அதனோட போர்டு நம்பர் தான் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து எந்த டேட்டில் இன்டர்வியூ நடக்க போகுது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேட்டு, அது கீழே வந்து டைம். ஓகேவா? இது டேட்டும் டைமும் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்டில் அந்த டைமில் நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து ஆல் டிக்கெட்டில் என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த காலியாக உள்ள சேல்ஸ்மேனோ இல்லை பேக்கரோ நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பணியிடங்களுக்கு வந்து நேர்முக தேர்வுக்கு இன்டர்வியூக்கு வந்து உங்களை டெம்பரவரியாக வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அதுக்கு அதுக்கப்புறம் உங்களோட டேட்டு டைமு எல்லாமே இந்த ஆல் டிக்கெட்டில் மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து போட்டிருப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸோ ஏதோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூட ரெண்டு செட்டு வந்து ஜெராக்ஸு, அதையுமே வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்களோட ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. இதில் வந்து சொல்லியிருக்காங்க, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் ஜெராக்ஸு சுய சான்றளிக்கப்பட்ட அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த ஜெராக்ஸில் உங்களோட சிக்னேச்சர் வந்து போடணும். ஓகேவா? Hallticket வந்த உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்கும். ஓகேவா? சம்டைம்ஸு எதனா ஒன்று சிலது வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்போவுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? கரெக்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சப்போஸ் அன்றைக்கி வந்து நீங்கள் டாக்குமெண்ட்டு சப்மிட் பண்ணுறதுக்கு முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து அதை உங்களது வந்து அப்ளிகேஷன் கேன்சல் ஆகிடும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் கம்பல்சரி வந்து அந்த டேட்டில் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு. அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா நானே இன்டர்வியூக்கு வந்து போயிருந்தேன். அதனோட இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸு, அப்புறம் என்னென்னலாம் படிக்கணும், என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம Ration shop job ப்ளேலிஸ்ட்டில் அப்டேட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? எல்லா வீடியோஸுமே அப்டேட் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியாலிட்டி ரியலாக வந்து புரியும். ஓகேங்களா? ஏன்னா இன்டர்வியூக்கு முந்தின நாள், இன்டர்வியூ நடந்த அன்றைக்கி, இன்டர்வியூக்கு அப்புறம் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டாங்க எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி என்னென்னலாம் வந்து கேட்பாங்க, நம்ம என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்றதையும் வந்து அப்டேட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன். பிறந்த தேதிக்கான சான்றிதழ், அதாவது எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டோ இல்லை வந்து ப்ளஸ் டூ மார்க் ஷீட்டோ வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது டென்த்துன்னா பேக்கருக்கு வரும் இல்லையா, டுவெல்த்துன்னா வந்து சேல்ஸ்மேனுக்கு வரும். டிப்ளமோ படிச்சிருந்தாலும் ஓகே, அதுக்கு மேலே எவ்வளோ படிச்சிருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா? அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது வந்து கம்பல்சரி. உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து இன்டர்வியூவில் வந்து கேட்பாங்க. இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்பவே முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன். ஓகேவா? எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் வந்து எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி முன்னாள் இராணுவத்தினரின் மனைவி, மகன், மகள் அவங்கெல்லாம் வந்து முன்னாள் இராணுவத்தினராக வந்து சொல்ல மாட்டாங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனாக ஒர்க் பண்ணிங்கன்னா தான் அவங்க தான் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மாற்றுத்திறனாளி ஹேண்டிகேப்பாக இருந்தீங்கன்னா அது வந்து மூன்று உறுப்பினர் அடங்கிய மருத்துவ குழு. ஓகேங்களா? அவங்கக்கிட்ட வந்து சர்டிஃபிகேட்டு ஆல்ரெடி வந்து வச்சுன்னு இருப்பீங்க, அதை வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஆதரவற்ற விதவையாக இருந்தால் ஆதரவற்ற விதவை சர்டிஃபிகேட் ஆல்ரெடி வந்து வாங்கியிருப்பீங்க இல்லையா, விஏஓ ஆர்ஐ மூலமாக வாங்கியிருப்பீங்கள, அதை வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு டைவர்ஸ் ஆகியிருந்தீங்கன்னா ஆதரவற்ற விதவையாக கருதப்பட மாட்டார் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்தில் உள்ளது போன்று இரண்டு கடவுச்சீட்டு அளவு, அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடுறப்போ போட்டிருப்பீங்களா, அதே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு வந்து கேட்டிருக்காங்க. அதே போன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? விண்ணப்பத்தில் உள்ளது போன்று அப்படின்ட்டு அதே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு வந்து எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் ஏதாச்சும் ஆல்ரெடி இருந்தீங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க, தடையின்மை சான்று, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், இன்னொரு முக்கியமான விஷயம், ஆன்லைனில் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அதுதான் வந்து கேட்குறாங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது மூலமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? ரொம்பவே வந்து முக்கியமானது. இப்போ இதுக்கான டைம் தான் அதெல்லாம். நம்ம சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபோட்டோ வச்சு இருந்தால் அது ரெடி பண்ணி வச்சுக்கணும். சப்போஸ் ஃபோட்டோ வச்சு இல்லைன்னா அதை அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கும் நான் அதுவும் நான் பண்ணித்தரேன், பிஎஸ்டிஎம்மும் நான் பண்ணித்தரேன். ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் அதுக்கான டைம். அதனால தான் இப்போ நான் தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அதே மாதிரி முதல் தலைமுறை பட்டதாரி சர்டிஃபிகேட், அதுவுமே வந்து முன்னுரிமை சர்டிஃபிகேட். இப்போ ஆன்லைனில் ஃபஸ்ட் கிராஜுவேட் ஃபார் ஃபை எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு புதுசாக ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி தான் வந்தது. அது யாராச்சும் இல்லைன்னாலும் சொல்லுங்கள், அதுவும் அப்ளை பண்ணித்தரேன். ஓகேவா? அதுதான் கரெக்டான நீங்கள் சர்டிஃபிகேட்டு அந்த டேட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, சர்டிஃபிகேட் எடுத்துன்னு போக கரெக்டாக மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சான்ஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகிடும். ஓகேவா? அதுதான் வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு அப்போவே வந்து உங்களுக்கு நேர்முக தேர்வு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபோ ஃபோனு அதெல்லாம் வந்து மே உள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து டெம்ப்ரவரி தான், நீங்கள் செலக்ட் ஆகிற வரலும் இது எல்லாமே வந்து டெம்ப்ரவரி தான் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் உங்களோட சொந்த செலவில் தான் இன்டர்வியூக்கு வந்து வந்து போகணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத. இந்த வருஷமும் கண்டிப்பாக வந்து இதே மாதிரி சொல்லுவாங்க. அதையுமே நான் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க, சேல்ஸ்மேனோ பேக்கரோ ஏதாச்சும் ஒன்றுத்துக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதனால் மஸ்ட்டாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் மற்றவங்களுக்கு வந்து யூஸ் ஆகிறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் ஆகக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, இந்த வாட்டியும் ட்ரை பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கம்யூனிட்டி பிஎஸ்டிஎம்மு முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட்ஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.